Twenty twenty த்ரீல போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ அப்படின்ற ஒரு போர்ட்ஃபோலியோவை ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இன்னைக்கு ஜனவரி ஒன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். நாம் ஒரு முக்கியமான மாற்றத்தை இந்த போர்ட்ஃபோலியோவில் கொண்டு வர போகிறோம். ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஸ்டாக்ஸ் வேணால் வச்சுக்கலாம். ஒரு போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் ஸ்மால் கேப் வச்சுக்கலாம், மிட் கேப் வச்சுக்கலாம், லார்ஜ் கேப் வச்சுக்கலாம், மைக்ரோ கேப் வச்சுக்கலாம், திமேட்டிக் எப்படி வேணால் வச்சுக்கலாம். பட் நாம் இன்னைக்கு இந்த போர்ட்ஃபோலியோவை ஒரு இண்டெக்ஸாக மாற்ற போகிறோம். எல்லாருமே இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. நாம் இன்னைக்கு இதை ஒரு இண்டெக்ஸாகவே மாற்ற போகிறோம். எந்த கம்பெனி வேணால் ஒரு போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறான், ஆனால் ஒரு இண்டெக்ஸ்குள்ளே இருக்கணும்னாக்கா அதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது, சில குவாலிட்டிஸ் இருக்குது, சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அந்த வகையில் ஒரு இண்டெக்ஸ்குள்ளே நம்ம கொண்டு வரக்கூடிய கம்பெனிஸினுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்துவிடும். இந்த வருஷம் ஏன் சார் இந்த போர்ட்ஃபோலியோ ஒரு இண்டெக்ஸாக மாற்றுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் எல்லாருக்குமே வரலாம். ஃபண்டமெண்டலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈக்விட்டி இன்வெஸ்டிங்க்கு ஈஸியான இயராக இருக்காதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இன்ஃபேக்ட் ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான இயராக அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அப்படி இருக்கும்போது நமக்கு முக்கியமான பொறுப்பு கேபிட்டல் ப்ரொடெக்ஷன். அது மட்டும் இல்லை, ரிஸ்க்கை நம்ம குறைக்கணும். ஸோ லோவர் ரிஸ்க் தான் எடுக்கணுன்ற ஒரு இடத்துல தான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு இருக்கோம். அந்த வகையில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல எடுத்த போர்ட்ஃபோலியோ விட நம்ம இப்போ குறைவான ரிஸ்க்கை நோக்கி போக வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக நான் உணர்கிறேன். அதுதான் என்னுடைய ஸ்டான்ஸ். அப்போ போய் சின்ன சின்ன கம்பெனியெல்லாம் அந்த போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்க முடியாது. அதனால் இன்னும் ஒரு லார்ஜ் கேப் ஃபோக்கஸோட ஒரு இண்டெக்ஸை ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த இண்டெக்ஸ் நிஃப்டியோட எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணுவோம், கற்றுக்கொள்வோம், வளர்வோம். ரிட்டர்ன் பண்ணுறது மட்டுமே எல்லா நேரத்திலையும் குறிக்கோளாக இருக்க முடியாது. டவுன் சைட் ப்ரொடெக்ஷன் சில காலகட்டங்களில் மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்க வேண்டும். சந்தை இறங்கும் போது நம்முடைய போர்ட்ஃபோலியோ, நாம் வச்சிருக்க ஸ்டாக்ஸ் குறைவாக இறங்க வேண்டும். நிஃப்டி இறங்கும் போது அதை விட குறைவாக இறங்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை நம்ம வகுத்து கொள்ள வேண்டும். இந்த வருஷம் நம்ம எடுக்கக்கூடிய இந்த முடிவுகள் அந்த ஒரு விளைவை கொடுக்குமா என்பதை அனுபவித்துத்தான் பார்க்க வேண்டும். உங்களை மாதிரியே நானும் ஆர்வமாக இருக்கிறேன், இதில் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு.
போன வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு லட்ச ரூபா போட்டோம். இன்னைக்கு இந்த ஒரு லட்சத்தின் மதிப்பு one lakh forty three thousand four thirty five. அதில் இன்னும் ஒரு லேயர் ஆஃப் ரிட்டர்ன்ஸும் நம்ம ஆட் பண்ணுறோம். அது என்னென்னா டிவிடெண்ட் இன்கம். ஒரு லட்சத்துக்கு மூவாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபாய் நமக்கு டிவிடெண்டாக வந்திருக்கு. ஸோ டிவிடெண்ட் ஈல்டே இந்த போர்ட்ஃபோலியோவில் த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாக நம்ம மார்க்கெட்டில் போன வருஷம் வேறு எந்த போர்ட்ஃபோலியோலும் கிடைக்காத அளவு நமக்கு டிவிடெண்ட் இதில் அதிகமாக கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக ஓவரால் ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது one lakh forty six thousand six thirty seven நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு நாலு விழுக்காடு ரிட்டர்னை நம்ம இந்த போர்ட்ஃபோலியோ மூலமாக அடைந்திருக்கிறோம். இதே காலகட்டத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐ என்று சொல்லக்கூடிய இண்டெக்ஸ், அதாவது நிஃப்டியில் வரக்கூடிய கேபிட்டல் அப்ரிசியேஷன் ப்ளஸ் டிவிடெண்ட் அடங்கிய ஒரு index twenty one point five six percent ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ நிஃப்டி இருபத்தொன்று புள்ளி அஞ்சு ஆறு பர்சன்ட் ரிட்டர்னை கொடுத்துருக்கும் போது இந்த போர்ட்ஃபோலியோ நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு நாலு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் இயரே நம்ம குறைவான ரிஸ்க் எடுத்து ஹை ரிட்டர்னை எடுத்து காட்டி இருக்கிறோம். ஆனால் எல்லா வருஷமும் இது நடக்காது. அடுத்த வருஷம் இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன். என்ன ரீசன்னா மார்க்கெட் அந்த அளவுக்கு ஒரு வாலட்டிலிட்டியை காட்ட வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம போர்ட்ஃபோலியோ ரிஸ்க்கை குறைக்கணும். அதுக்கு முன்னாடி போரிங் ஸ்டாக்ஸ் ரிட்டர்னோட நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐயை கம்பேர் பண்ணோம். இன்னும் ரெண்டு எக்ஸைட்டிங் போர்ட்ஃபோலியோஸோட நான் இப்போ கம்பேர் பண்ண போகிறேன். முதல் portfolio N S E mid cap one fifty. Last one இயரில் இந்த போர்ட்ஃபோலியோ எவ்வளோ ரிட்டர்னை கொடுத்துருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன். நிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்ததை விட Nifty mid cap one fifty அதிக ரிட்டர்னை கொடுத்துருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எவ்வளோ அதிகம்? மிட் கேப் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துருக்கக்கூடிய return forty one point four six percent. So அதை விட போரிங் ஸ்டாக்ஸ் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மெஷர்மெண்ட். சரி, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது சார், நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டியோட கம்பேர் பண்ணுறீங்க, அப்புறம் மிட் கேப்போட கம்பேர் பண்ணுறீங்க. சென்ற ஆண்டினுடைய ஆட்டநாயகன், மேன் ஆஃப் the match என்று சொல்லக்கூடிய ஒரு index Nifty small cap two fifty, அதோட எப்படி சார் இந்த போர்ட்ஃபோலியோ பர்ஃபார்மன்ஸ் இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். Last year Nifty small cap two fifty forty six point one percent return கொடுத்துருக்கு ஜனவரி ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும். ஸோ அந்த வகையில் forty six point six four percent எடுத்திருக்கிற இந்த boring stocks portfolio Nifty small cap two fifty இண்டெக்ஸையும் ஆறரை பர்சன்ட் பீட் பண்ணியிருக்கு. பட் ரிஸ்க் அளவில் நாம் எடுத்தது கொஞ்சம் risk. Nifty small cap two fifty உச்ச ரிஸ்க்கு. ஸோ அவ்வளோ ஹை ரிஸ்க் போர்ட்ஃபோலியோவை லோ ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி பீட் பண்ணுதுன்னா அதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? ரொம்ப simple lesson. Value investing is eternal. ஆனால் வேல்யூ இன்வெஸ்டிங்கை சென்சிபிளாக பண்ணணும். சென்ஸ்லெஸ்ஸாக பண்ணால் வேல்யூ இன்வெஸ்டிங் சரியாக வராது. எல்லா தருணங்கள்லையும் வேல்யூ இன்வெஸ்டிங்கில் கொடுக்கப்பட்ட பிரின்சிபல்லேருந்து நம்ம விலகி போகக்கூடாது. சரியான மதிப்பீட்டில் வாங்கி ஒரு ஸ்டாக்கை நம்ம ஹோல்ட் பண்ணாக்கா அது நிச்சயமாக நல்ல ரிட்டர்னு கொடுக்கும்ன்ற அந்த நம்பிக்கையிலிருந்து நம்ம என்னைக்கும் மாறக்கூடாது. அதுதான் இந்த போர்ட்ஃபோலியோடைய லாஸ்ட் இயர் பர்ஃபார்மன்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான பாடம். So twenty twenty four January நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு இந்த one point four six lakh amount நம்ம புதுசாக உருவாக்குற போர்ட்ஃபோலியோவில் ஈக்குவலாக பிரிச்சுக்க போகிறோம். So one lakh forty six thousand six thirty seven இருக்குது. So one lakh forty six thousand என்று ரவுண்ட் பண்ணிக்கிட்டால் கூட, அல்லது forty six thousand six hundred round பண்ணிக்கிட்டால் கூட ஃபோர்டீன் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி ஒரு ஒரு ஸ்டாக்லேயும் நம்ம போடணும். ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ இங்கே இருக்குது. போர்ட்ஃபோலியோ நீங்கள் பாருங்கள் ஸ்க்ரீனில். ஸோ இதில் ஃபோர்டீன் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டிக்கு கீழே உள்ள மதிப்பு எந்தெந்த ஸ்டாக்ஸ்க்கு இருக்கோ அந்தந்த ஸ்டாக்ஸில் அந்த டிஃபரன்ஸுக்கு உண்டான வேல்யூ அளவு நீங்கள் வாங்கணும். புதுசாக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஸ்டாக்ஸில் ஃபோர்டீன் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி அளவுக்கு தான் நீங்கள் வாங்கணும். வெளியே போக வேண்டிய ஸ்டாக்ஸை நீங்கள் இன்றைக்கி விற்றுட்டு வெளியேறிடலாம். ஸோ அந்த பணத்தை எடுத்து அந்த மூணு புது ஸ்டாக்ஸில் போடலாம். விற்க போகிற ஸ்டாக்ஸில் வரப்போகிற வேல்யூ அதிகமாக கூட இருக்கலாம். ஆனாலும் அந்த வேல்யூவை நீங்கள் ஃபோர்டீன் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி அளவுக்கு தான் ஒவ்வொரு புது ஸ்டாக்லேயும் வாங்கணும். ஸோ வெளியே எந்த ஸ்டாக் போகுதுன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஹெச்ஏஎல் ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் இந்த போர்ட்ஃபோலியோலேருந்து வெளியே போகுது. இந்த போர்ட்ஃபோலியோ இண்டெக்ஸாக மாறும்போது அதை விட இன்னும் ரெப்ரசன்டேட்டிவ் கம்பெனி நமக்கு வேணும். அதனால் நம்ம அந்த கம்பெனியை இந்த போர்ட்ஃபோலியோலேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு லார்ஜ் கேப்பை அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அடுத்ததாக பவர் கிரிட் கார்பரேஷன் இந்த போர்ட்ஃபோலியோலேருந்து வெளியே போக போகுது. அதை விட ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு கம்பெனியை நம்ம இந்த போர்ட்ஃபோலியோக்குள்ளே கொண்டு வர போகிறோம். மூணாவதாக டாடா ஸ்டீல் இந்த போர்ட்ஃபோலியோ விட்டு வெளியே போகுது. அதை விட ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு கம்பெனியை உள்ளே கொண்டு வர போகிறோம். ஸோ இப்போ எந்த மூணு கம்பெனி அப்படின்ற அந்த கெஸ் ஒர்க் இனி தொடர வேண்டாம். எந்த கம்பெனின்னு நம்ம இப்போ பார்ப்போம். First company Maruti Udyog. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஆட்டோ ஹிஸ்ட்ரியிலேயே மிக முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அப்படின்னு பார்த்தாக்கா அது மாருதி தான். ஒரு ஸ்மால் கார் கம்பெனி இன்னைக்கு ஒரு எஸ்யூவி கம்பெனியாக இந்தியாவில் மாறி அந்த மாற்றத்தை உலகெங்கும் கொண்டு செல்கிறது டொயோட்டா மூலமாக. என்ன ஒரு சேஞ்ச்! என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய குளோபல் ஆட்டோ கம்பெனியாக நான் மாருதியை பார்க்கிறேன். So Maruti is the first inclusion. Second inclusion எதை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே நுகர்வு அதிகரிக்கக்கூடிய ஒரு செக்டர் அப்படின்னு பார்த்தாக்கா அது டெலிகாம் தான். இன்னைக்கு நாம டேட்டாவுக்கு செலவு பண்ணக்கூடிய பணம் அஞ்சு வருஷம் முன்னாடி செலவு பண்ணதோட ஒரு ஃப்ராக்ஷன் தான். உலகத்திலேயே இன்னைக்கு டேட்டா எங்க சீப்பஸ்ட்னா அது இந்தியா தான். அப்படிப்பட்ட ஒரு அண்டர் வேல்யூடு சர்வீஸ் தான் டெலிகாம். நம்மளுடைய நுகர்விலேயே அதிகரிக்கக்கூடிய ஒரு கன்சம்ஷன்னா அது டேட்டா கன்சம்ஷன் தான் உறுதியாக சொல்லலாம். பர் காபிட்டா டேட்டா கன்சம்ஷன் அடுத்த ரெண்டு வருஷத்துல நிச்சயமா அதிகரிக்கும்னு நம்ம சொல்லலாம். அதுவும் வெகுவாக அதிகரிக்கும்னு கூட நீங்க ஒத்துப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு செக்டர்ல இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்றதுல மெரிட் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ்ல டேட்டா ஹெவியாக போக போகிறோம். ஒரு ஸ்டாக் இல்லை, ரெண்டு ஸ்டாக் டேட்டா ஹெவியாக போக போகிறோம். ஏன்னா data is the future. So டேட்டாவில் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கக்கூடிய ஸ்டாக் பாரதி ஏர்டெல். இந்த கம்பெனி ரொம்ப நாளைக்கு ரிலையன்ஸினுடைய போட்டி சூழல்னால விலையை ஏற்ற முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஆனால் வர்ற வருஷத்தில் எலெக்ஷனுக்கு அப்புறம் டேட்டா ப்ரைஸஸ் உறுதியாக உயரும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இவ்வளோ லோ ப்ரைஸ் இருக்க வேண்டிய முகாந்திரம் இல்லை. இன்ஃப்ளேஷன் அளவு கூட டேட்டா லாஸ்ட் டூ இயர்ஸில் வளரலை. அதற்கு வளர்கிறதுக்கு டெஃபினட்டாக ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. டேட்டா ப்ரைஸஸும் வளரணும், கன்சம்ஷனும் வளரணும். இது ரெண்டும் நடக்கும்போது நிறுவனங்கள் இன்னும் செழிப்பாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றது தான் expectation. So Bharti Airtel comes into the boring stocks index. The last stock is a company which you all know, இந்தியாவினுடைய மோஸ்ட் வேல்யூபிள் கம்பெனி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். ஏன் நம்ம ரிலையன்ஸை கொண்டு வரோம் அப்படின்றதுக்கு சில ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், நான் சொன்ன மாதிரி டேட்டா இண்டஸ்ட்ரியை கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணனா இந்த ரெண்டு கம்பெனியை வாங்கினா மொத்தம் கேப்சர் ஆகிடுது. ஸோ அந்த ரீசனுக்காக நம்மளால் ரிலையன்ஸை வெளியே விட முடியாது. ரெண்டாவது, குவைட்டாக இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ரீட்டைல் பீஸை ரிலையன்ஸ் பில்ட் பண்ணுறாங்க.
அந்த ரீட்டைல் பீஸ் நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் மோஸ்ட் வேல்யூபிள் ஆகிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரிலையன்ஸ்குள்ளே ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி இருக்குது, ஒரு அப்பேரல் கம்பெனி இருக்குது, ஒரு லைஃப் ஸ்டைல் கம்பெனி இருக்குது, என்னெல்லாமோ இருக்குது அந்த ரிலையன்ஸ் ரீட்டைல் வெஞ்சருக்குள்ளே. ஒரு மீடியா கம்பெனி கூட இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ ரிலையன்ஸினுடைய அந்த ஒரு ஸ்ட்ரென்த் மார்க்கெட் கண்ணில் இன்னும் சரியாக படவில்லை. லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக ரிலையன்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது. நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் ரிலையன்ஸ் டெஃபினட்டாக பர்ஃபார்ம் பண்ணும். அது மட்டும் இல்லை, ஒரு இண்டெக்ஸாக இந்த போர்ட்ஃபோலியோ மாற்றும் போது நிச்சயமாக ரிலையன்ஸ் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. So Reliance makes its way as the last player in this index. ரிலையன்ஸில் அடுத்த ரெண்டு வருஷத்தில் டிமர்ஜர்ஸ் உறுதியாக நடக்கும். எப்போல்லாம் ரிலையன்ஸ் டிமர்ஜர் பண்ணுறாங்களோ நிச்சயமாக அது ஷேர் ஹோல்டர் வேல்யூ அதிகரிக்கும். இதுதான் நம்மளுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரிப்பீட் ஆகும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. So Reliance comes into this index as a defensive large cap leader. அதான் அதனுடைய இடம். சரி, புதுசாக போர்ட்ஃபோலியோவை நீங்கள் மாற்றி அமைப்பதற்கு மூணு ஸ்டாக்ஸை வித்துட்டு போகிறீங்க. Power grid, Tata steel, H A L. அதுலேருந்து வர்ற பணத்தை எடுத்து நீங்கள் இந்த மூணு ஸ்டாக்கை fourteen thousand six hundred and sixty rupees அளவுக்கு வாங்கலாம் ஒன் லேக் போர்ட்ஃபோலியோனா. இல்லைனா இன்றைய மதிப்பு உங்கள் போர்ட்ஃபோலியோ டோட்டல் எவ்வளோ பார்த்தா அதில் பத்து பர்சன்ட்டுக்கு வாங்குங்க. இது மட்டும் பத்தாது, இதில் இது ஈக்குவல் வெயிட் இண்டெக்ஸ். ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு எல்லா ஷேரையும் நீங்கள் ஈக்குவல் வேல்யூக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும். அது ரீசெட் என்று நான் சொல்கிறேன். எப்படி பண்ணுவீங்க? Fourteen thousand six hundred and sixty rupees, அதாவது உங்கள் போர்ட்ஃபோலியோ வேல்யூவில் பத்து பர்சன்ட் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை அப்படியே விட்டுருவீங்க. அதை விட அதிகமான மதிப்பு ஒரு ஸ்டாக்குக்கு இருக்குன்னா அந்த மதிப்பு அளவுக்கு அந்த ஸ்டாக்கை விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்து எந்த ஸ்டாக்கு குறைவாக இருக்கோ அந்த ஸ்டாக்கில் ரீபேலன்ஸ் பண்ணுவீங்க. சிம்பிளாக சொல்கிறேங்க, இன்றைய இறுதியில் நீங்கள் எல்லா ஸ்டாக்கும் ஈக்குவல் ரூபாய் அளவுக்கு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி மாறப்போகிறது, எப்படி நீடிக்க போகிறது, பர்ஃபார்மன்ஸ் நெகட்டிவாக இருக்குமா பாசிட்டிவாக இருக்குமா, நிஃப்டி ஃபிஃப்டி டிஆர்ஐயை நம்ம மறுபடியும் பீட் பண்ணுறோமா இல்லை லேக் பண்ணுறோமா, இதையெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறீங்க. சில நேரங்களில் சில முடிவுகளை நம்ம எடுக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கும். இன்றைக்கி என்ன காரணம்னாக்கா, இந்த முடிவுகளுக்கு மார்க்கெட் கீழே போனால் எந்தெந்த ஸ்டாக்ஸ் ஸ்டேபிளாக இருக்குமோ அந்த ஸ்டாக்ஸ் வாங்கப்பட வேண்டும். எந்த ஸ்டாக்ஸ் ரொம்ப குளோபல் ஃபேக்டர்ஸ்க்கு அஃபெக்ட் ஆகுமோ அந்த ஸ்டாக்ஸை விற்கணும்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை பிரதிபலிக்கக்கூடிய நிறுவனங்களை இந்த இண்டெக்ஸ்குள்ளே கொண்டு வரணும். அப்போ இந்த இண்டெக்ஸை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது நிஃப்டியை விட ஒரு கம்பேரபிள் ஆல்டர்னேட்டிவாக இருக்கணும். High conviction concentrated portfolio create பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்கணும். அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அனுபவித்து பார்க்கணும். இதுதான் இந்த இண்டெக்ஸினுடைய நோக்கம். ஸோ போரிங் ஸ்டாக்ஸ் இன்று முதல் ஒரு இண்டெக்ஸ், போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக பார்க்க போகிறோம், ரிவ்யூ பண்ண போகிறோம். அதில் நம்ம என்ன சரியாக பண்ணோம், இந்த போர்ட்ஃபோலியோவில் இன்னும் பெட்டராக என்ன பண்ணலாம், எந்த ஸ்டாக்ஸை நம்ம சரியாக இன்க்ளூட் பண்ணோம், எந்த ஸ்டாக்ஸ் மிஸ்டேக்ஸ், இந்த போர்ட்ஃபோலியோ ஆண்டு முடியும் நேரத்தில் எங்கே இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் லேர்னிங்ஸ் நிறையவே இருக்கும். அந்த லேர்னிங்ஸ் மூலமாக நம்முடைய முதலீட்டு பயணத்தை வளர்த்து இன்னும் பெட்டர் பிளேஸ்க்கு போக வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இன்று முதல் போரிங் ஸ்டாக்ஸ் இண்டெக்ஸை நீங்கள் எல்லாரும் ட்ராக் பண்ணலாம். ட்ராக் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை தொடர்ந்து நம்மளோட பகிர்ந்து கொள்ளலாம். அந்த ஒரு ஷேரிங் கல்ச்சரோடு இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.